ரிஷபராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படின்றக்காக வந்து போராடக்கூடியவங்க. ரிஷபராசிக்காரங்க உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியே ஒன்று பேசுறது இவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காது. ஒருத்தங்க வெளித்தோற்றத்தை வச்சு பழகிறதோ பேசுகிறதோ ரிஷபராசிக்காரங்க பண்ணவே மாட்டாங்க. அவங்க மனசு எப்படி இருக்குது அதை பார்த்து தான் பழகக்கூடியவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள்னு பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையான அன்பு மட்டும்தான் தேடுவாங்க, உண்மையான உறவை மட்டும்தான் கூட வச்சுக்குவாங்க. ரிஷபராசிக்காரங்க என்றைக்குமே மற்றவங்களை நம்பி இருக்கவே மாட்டாங்க. தன்னுடைய உயர்வுக்கு தன்னுடைய உழைப்பு மட்டும்தான் காரணமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. உங்களை ஒருத்தர் வந்து ஜெயிக்கணும்னா அவர் வந்து பல வருஷம் போராடணும். அப்பவும் அவன் வந்து உங்களை ஜெயிக்கவே முடியாது. உங்களுக்கு போர்க்கடவுளான முருகப்பெருமானுடைய அருள் இருக்கிறதுனால உங்களையே தோக்கடிக்கணும்னா அவன் மறுபிறவி எடுத்து வந்தாலுமே உங்கள் முன்னாடி அவனால் ஜெயிக்கவே முடியாது. உங்களுக்கு இந்த மாதத்தில் 5 கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு இருக்கிறதுனால மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் புகழையும் செல்வத்தையும் பெறக்கூடிய மாதமாக உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அமைஞ்சிருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் எண்ணிய காரியத்தையும் அனைத்துமே சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. பண வரவுங்கிறது உங்களுக்கு தாராளமாகவே கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்க அமைதியான தோற்றம், அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையை கொண்டவங்க, மற்றவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க, நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க, உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே துணை நிற்பாங்க. அன்பால் ஏமாறக்கூடிய நபர் தான் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க. பாசத்தால் பல இடங்களில் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டிருப்பாங்க. இதை நினச்சி தனியாக இருக்கும்போது மனதளவில் வந்து அதிகமாக வந்து காயப்பட்டிருப்பாங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்களை தேடி அவங்க வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க பண்ண துரோகத்தை மறந்துட்டு மீண்டும் உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் வந்து ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க தன்னுடைய கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் மற்றவங்க எல்லாரும் ஓ ரிஷபராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாடு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்கிறப்போ ஏதோ நம்மளை குறை சொல்கிறதுக்குனே நிறைய பேர் தேடி வருவாங்க. வரக்கூடிய நாட்கள்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. ரிஷபராசிக்காரங்களை இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுலேயுமே கொஞ்சம் அவசரப்படாதீங்க. உங்கள் கூட இருக்கிறவங்க எல்லாமே உங்களை அவசரப்படுத்துவாங்க. வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் கண்டிப்பாக நீங்கள் கடைபிடித்தே ஆக வேண்டும். சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவானுடைய சேர்க்கை எல்லாமே நடைபெறுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு ஒரு அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. அது மட்டும் கிடையாது, இந்த மார்ச் மாதம் இறுதியில் பார்த்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்குது. எல்லாருமே சனி பகவானை கண்டு பயந்துக்கிட்டு இருப்பாங்க. ஐயோ சனி பெயர்ச்சி வந்தது அப்படின்னா நம்ம வாழ்க்கை அவ்வளோதான், என்ன ஆகும்னே தெரியாது, எல்லாமே கஷ்டகாலமாக தான் வரப்போகுது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே நடக்காது.
12 ராசிக்குமே மிகவும் அற்புதமான காலகட்டமாக இந்த 6 மாத காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மீனத்தில் ஒரு 6 மாதம் சஞ்சாரம் பண்ணிட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா கும்பத்திற்கே வருகிறார். இதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து ரிஷபராசி நேயர்களுக்கு தான் அதிகமான பலன்களை வந்து சனி பகவான் அள்ளித்தரப்போகிறார். தன்னுடைய 100 பலன்களை சதவீதம் பலன்களையும் உங்களுக்கு தான் வந்து முழுக்க முழுக்க தரப்போகிறார். அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துலேருந்து 3ஆம் இடத்துக்கு போகிறதுனால குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தியும் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன்கள், அதுக்கப்புறம் சனி பெயர்ச்சியோட பலன்கள், எல்லா பலன்களுமே ரிஷபராசிக்கு வரக்கூடிய நாட்கள்லேருந்து மிகவும் அற்புதமாக அமைஞ்சிருக்குது. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் நீங்கள் நிறைய கஷ்ட துன்பத்தை பார்த்துருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா 2025 முதல் 2 மாதம் எங்களுக்கு கஷ்டமாக போயிருச்சு. தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொன்னீங்க, எந்த ஒரு நல்லதுமே நடக்கல, எங்கள் வாழ்க்கையை நாங்கள் வெறுத்து போகிற மாதிரி தான் நாங்கள் இருந்துச்சு அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவீங்க. எங்களுக்கு வாழ்க்கை வாழவே பிடிக்கல, நாங்கள் வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா சொந்த பந்தத்தை இழந்தோம், சொத்துக்களை இழந்தோம், எங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே நாங்கள் இழந்துட்டோம், கடைசியாக நாங்கள் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு தான் பெரும்பாலான ரிஷபராசிக்காரங்க சொல்கிறீங்க. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்த ராசினா அது வந்து முழுக்க முழுக்க ரிஷபராசிக்காரங்க தான். ஏன்னா மற்ற ராசியை விட அதிகமாக கஷ்டப்படக்கூடிய ராசினா அது வந்து பெரும்பாலும் ரிஷபராசிக்காரங்க தான் அதிகமாகவே இருக்காங்க. ஏன்னா அதிகமாக கோவப்படக்கூடிய ராசியும் பார்த்தீங்கன்னா இவங்க தான். உங்கள் வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் அற்புதமான நல்ல நல்ல விஷயங்கள், மாற்றம் எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க போகுது. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிச்சயம் ஒரு முன்னேற்றத்தை அவரே உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். வேலை இல்லாத நிறைய ரிஷபராசி ஆண்கள் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க. ஏன்னா வேலைக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு டேரெக்டாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன வேலைக்கு ஆசைப்பட்டு ஒர்க் பண்ண கடினமாக உழைக்கிறீங்களோ அந்த வேலை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணாலும், இல்லை வந்து ஒரு பேங்க் செக்டாரோ, இல்லை ஐடி ஜாப்போ, ப்ரைவேட் ஜாப்போ, எது நீங்கள் ட்ரை பண்ணாலும் இன்னொரு 6 மாத காலகட்டத்தில் நீங்கள் நினச்ச மாதிரி அந்த ஜாப்புங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு அலையிற நபர்களுக்கு உங்களுக்கு சாதகமாகவே விரைவில் தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி அனைத்தும் உங்களுக்கு நிச்சயமாக 100க்கு 100% வெற்றியாகவே மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்குது. இதனால் வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழிலையும் சரி, உங்கள் குடும்பத்திலையும் சரி, உங்கள் வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர் வந்து பிரச்சனை தொல்லை பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இனிமேல் அவளுடைய தொந்தரவுங்கிறது இருக்காது. நன்றாக வேலை செய்த நபர்களுக்கு நானும் இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட 5-6 வருஷமாக வேலை செய்கிறேன், என்னோட சொந்த கம்பெனியாக வச்சு வேலை செய்கிறேன், இரவு பகல் பார்க்காம உழைக்கிறேன். ஆனால் வந்து எனக்கு எந்த ஒரு சலுகையுமே கொடுக்கறதில்ல, என்னை ஒரு ஆளாக கூட மதிக்கிறதில்ல, எனக்கு வந்து மதிப்பு மரியாதை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய ரிஷபராசிக்காரர் சொல்லுவீங்க. வரக்கூடிய நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது. இனிமேல் தொழிலில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சிக்கு உங்களுக்கு நிச்சயம் ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் நீங்கள் எதிர்பார்த்த உயர்வு கண்டிப்பாக அடைவீங்க. தொழில் இருந்தால் தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க.
உற்பத்தியிலிருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனை வரக்கூடிய நாட்களில் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்களோ இல்லை சொந்தக்காரங்களோ தெரிஞ்சவங்களோ விரைவில் உங்கள் கடனை வந்து திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை தேடியும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே விரைவில் கிடைக்க போகுது. குடும்பத்தில் ரிஷபராசிக்காரங்க வீடுகளில் பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருடமாகவே வந்து எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே ஒரு ஃபங்க்ஷனுங்கிறதே நடந்திருக்காது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு இருப்பாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் எந்த ஒரு ஃபங்க்ஷனுமே நடக்க மாட்டேங்குது, சொந்தக்காரங்க எல்லா ஃபங்க்ஷனுக்கும் நம்ம போகிறோம் அப்படின்னு பெரும்பாலான வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் நினைப்பாங்க. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடுகள் இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன் எல்லாமே நடக்க போகுது. திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலாம்னு முயற்சி பண்ணுவீங்க. நீங்கள் எதிர்பார்த்த முயற்சிக்கேற்ற உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அல்லது அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். சேமிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக உயரப்போகுது. வேலையில் இருந்த பிரச்சனைகள், தடுமாற்றம் எல்லாமே உங்களுக்கு விரைவில் மறைய போகுது. இனி வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய சொந்தக்காரங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி புரளையும் பேச போகிறாங்க. உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சிங்கிறது இருக்க போகுது. திருமணமாகாத ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா விரைவில் உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியே நல்ல வரன் தேடி வரும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து 33, 35, 38 வயது வரைக்குமே ரிஷபராசி ஆண்களுக்கு பெண் வந்து கிடைக்கிறதில்ல. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து ஜாதகத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை, தோஷம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனைனால வந்து திருமணம் நிலை வந்து ரொம்ப தள்ளி போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பெண் வீட்டிலேருந்து நிறைய டிமாண்ட் பண்ணுறாங்க. இதுவும் ஒரு சில காரணமாக வந்து அமைஞ்சிருக்குது. விரைவில் ஒரு 6 மாதங்களுக்குள்ள நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது மேரேஜை பற்றி திங்க் பண்ணுவாங்க. ஆனால் வந்து பயமாக இருக்கும். அப்படி இரண்டாவது மேரேஜ் பண்ணும்போது இந்த சமூகம் ஏதாவது நம்ம தப்பாக நினைக்குமா, இல்லை சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்களா, கூட இருக்கிற நம்ம தப்பாக பார்ப்பாங்களா அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி நினைக்காம இருப்பாங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா ஒரு துணை இல்லாமல் யாருனாலையுமே சர்வே பண்ண முடியாது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக மறுமணம் அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக தேவை தான். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறு வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக அமையும். குழந்தைய பாக்கியத்திற்காக இயங்கிய ரிஷபராசி நேயர்களுக்கு விரைவில் உங்களுக்கு இன்னொரு சனி பகவானுடைய பார்வை டைரக்டாக உங்கள் மீது இருக்கிறதுனால உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே உங்களுக்கு நிவர்த்தியாகி விரைவில் ஒரு 6 மாத காலகட்டங்களுக்குள்ள உங்களுக்கு பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு நினச்சி நிறைய மாணவர்கள் வந்து பயந்துகிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வுக்கு போவீங்க.
உடல் ரீதியை பொறுத்த வரைக்கும் உங்களை பயமுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே மருத்துவத்தால் விலக போகுது. ஏன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு சம்பாதிக்கிறதுல கிட்டத்தட்ட முக்கால்வாசி காசு எல்லாமே ஹாஸ்பிட்டலுக்கு தான் செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. நாலு காசு மிச்சம் பண்ணலான்னு பார்த்தா அதுக்குள்ள குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அம்மா உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி உடல் சார்ந்த பிரச்சனையால் அதிகமாக வந்து பணச்செலவு வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பணச்செலவு மட்டும் எனக்கு குறைஞ்சதுன்னா போதும், நிம்மதியாக கடனை கட்டிக்கிட்டு நான் சிவனேன்னு என் பாட்டு இருப்பேன் சாமின்னு தான் வந்து நிறைய ரிஷபராசிக்காரங்க சொல்கிறாங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருத்துவத்தால் அனைத்து நோயுமே உங்களுக்கு விலக போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தோறும் நீங்கள் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக வளமாக மாறும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவுங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும்.